பெரியநாயகிபுரம் ஸ்ரீ அருள் தரும் பத்திரகாளியம்மன் கோவிலில் புதிதாக சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைத்து சாமிகளும் வந்து ஆடிக்கொண்டிருந்தனர். அந்த பூஜை மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருந்தது. அந்த வீடியோ தொகுப்பினை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று பாகம் 6. என் அன்பு நண்பர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். தொடர்ந்து நமது வீடியோவை நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அம்மாளின் அருளையும் sudalai ஆண்டவரின் அருளையும் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு விதமாக நடக்கிறது கோவில் திருவிழா. இந்த முறை இந்த பூஜையிலும் சிறு குழப்பங்கள் வந்து தீர்ந்தது. அதையும் தாண்டி கடைசியில் sudalai ஆண்டவர் செய்தது வினோதமாக இருந்தது. இது இதுவரை நமது கோவிலில் நடக்காத ஒன்று. அது என்னவென்று தெரிய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
சரியா? அம்மா அம்மா வாண்ட கேட்க சொல்றா, சரியா? உன் கோட்டையில இல்லை, கோட்டையில காலகாலமாக நின்று உனக்கு செஞ்சவா, சரியா? அவளுக்கு ஒரு குறை இல்லாமல் எனக்கு தீர்த்து தரணும், சரியா? ஆ
இந்த மண்டலம் முடிவிட்டு சரியா மக்கா? சரியா கொடுத்துருவோம்.
சரியா?
சரியா? வணக்கம். சரியா? கஷ்டமா இருக்கு சரியா?
அம்மா வாண்ட கேட்க சொல்றா, சரியா?
கொஞ்சம் விட்டு ஆமாக்கா.
வாசிமுக்கா.
சுத்துன உடனே பிடிக்க ரெடியா இருக்கணும். எல்லா மக்களும் இந்த அரை மணி நேரம் வரைக்கும் சரியா? எல்லாரும் பணிவிடைக்கு வந்துடும் சரியா? அங்க போன இங்க போனலாம் நடக்காது சரியா? பார்த்து பத்திரமா சரியா? ரொம்ப கற்கனத்துல யாரும் வெளியே போகக்கூடாது. வேற ஆயிக்கிற உனக்கு தானே கட்டினேன், அம்மைக்கு தானே கட்டினேன்னா இந்த அரை மணி நேரம் வரைக்கும் எல்லா மக்களும் காப்பு மக்கள் எல்லாமே கொஞ்சம் கண்கிறது மழை சரியா மக்கா? எல்லா மக்களும் இங்கே வந்துடணும் சரியா? பூஜைக்கு இங்கே வந்துடணும். எல்லா மக்களும் தான் செய்யணும் சரியா? என்ன
சரி.
வேற அதே போல நானும் கிள்ளி தான் தருவேன் பாத்துருங்க. எப்படி அதுவும் சரியா? போ நடக்கட்டு.
கூப்பிடுறேன், சரியா? செவ்வாழமே கொண்டு வரேன், சரியா மக்கா? அப்பதான் சரியா? ஒரு பிடி, சரியா மக்கா? எல்லா மக்களும் கொலை போடுதல எப்படி? நானும் சந்தோஷமா தான் வந்திருக்கேன், சரியா? வாசி எல்லா மக்களும் கொலை.